காந்தியடிகளின் நினைவு தினத்தை முன்னிட்டு காங்கிரஸ் கட்சியினர் மரியாதை செலுத்தினர். காந்தியடிகளின் 77வது நினைவு தினத்தை முன்னிட்டு பல்வேறு இடங்களில் காந்தியடிகளின் சிலை மற்றும் படத்திற்கு மரியாதை செலுத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக பாபநாயக்கன்பாளையம் பகுதியில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் பாசமலர் சண்முகம், மாவட்ட பொதுச் செயலாளர் முன்னிலை ஸ்ரீதர், மாவட்ட பொறுப்பாளர் வக்கீல் செந்தில்குமார், மாவட்ட வக்கீல் அணி தலைவர் பி பாஸ்கர், மாவட்ட துணைத் தலைவர் KR Thomas, மாவட்ட பொதுச் செயலாளர் RK Ravi, T Soundararaj, Amalraj, Joseph, Jeevanandam, Narayanan, Rajamanickam, Viju, Thullan, Prem Prakash, Rohit, Prem ஆகியோர் காந்தியடிகளின் சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்வில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.